அனைத்து இலங்கையர்களின் பொருளாதார, சமூக, சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உட்பட அனைத்து மனித உரிமைகளையும் நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அவசியம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் ஜெனீவா விஜயத்தின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பணிகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்துக்கு கால அவகாசம் தேவை என வெளிவிவகார அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் மற்றும் ஐக்கிய நாடுகளின் ஆணையாளர் வால்கட்டாக்குடனான சந்திப்பின் போது அமைச்சர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளக பொறிமுறைகளூடாக நல்லிணக்கத்தை அடைவதற்கான இலங்கையின் உறுதிப்பாடு தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் மீண்டும் வலியுறுத்தியுள்ளதுடன் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தும் மாற்றத்துக்காக அரசாங்கம் ஏற்கனவே பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெளித்தரப்பினரிடமிருந்து விடுக்கப்படும் கட்டாயப்படுத்தப்பட்ட பொறிமுறைகள் தொடர்பிலான இலங்கையின் எதிர்ப்பையும் வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவா விஜயத்தில் பதிவு செய்ததாக வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் யோக் லௌபரை வெளிவிவகார அமைச்சர் சந்தித்த போது ஐநா மனித உரிமைகள் பேரவையுடனான இலங்கையின் உயர்மட்ட அரசியல் ஈடுபாட்டை அவர் வரவேற்றதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு ஆதரவாக உரையாற்றிய நாடுகளின் தூதுவர்களுக்கும் அமைச்சர் தனது விஜயத்தின் போது நன்றி தெரிவித்ததாக வெளிவிவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.